சுமானகா மக்களே, ஸோ நம்மளாம் எதிர்பார்க்காத நேரத்தில் பிக் பாஸ்க்கான நாலாவது ப்ரோமோ விட்டுருக்காங்க. நான் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா லாஸ்ட் இயர்லாம் நம்ம சாட்டர்டே சண்டே எபிசோடுக்கு ஒரு ப்ரோமோ ரெண்டு ப்ரோமோக்கே முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ப்ரோமோ வந்துலாம் எபிசோட போட்ட நாட்கள்லாம் இருக்கு, ஓகேவா? அப்படி இருக்கும்போது இந்த சீசன்ல முதல் வாரம் சாட்டர்டே சண்டே எபிசோட்லேயே 4 ப்ரோமோ விட்டுருக்காங்கன்னா அப்போ டீம் பயங்கரமா ஒர்க் பண்றாங்க ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்து திவாகருக்காகவே வாண்டடா உட்காந்து எடிட் பண்ணி இந்த ப்ரோமோ விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ப்ரோமோல கவனிச்சீங்கன்னா இந்த பக்கம் VJS, இந்த பக்கம் திவாகர், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மாதிரி மெய்யழகன் படத்தை ரீக்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் இங்க இருந்து வெக்கப்படுறது என்ன, நம்ம சேதன் இங்க இருந்து வெக்கப்படுறது என்ன, மாத்தி மாத்தி ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சேதனை வந்து ஒரு ரிவெஞ்ச் எடுத்திருக்காராம், ஓகேவா? சேதனை வந்து ஒரு ரிவெஞ்ச் எடுத்திருக்காரு. அது இந்த ப்ரோமோல நீங்க கவனிச்சாலே தெரியும். என்ன ரிவெஞ்ச்னா, நம்ம திவாகர் அவர்கள் வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்து சேதுபதி அண்ணனுக்கான அந்த மாஸ்டர் படத்துல உள்ள சீனை ரீக்ரியேட் பண்றேன்னு சொல்லிட்டு வாத்தி அப்புறம் எத்தனை விக்கெட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 தடவை பண்ணிட்டு இருந்தாப்ல அந்த வீட்டுக்குள்ள. கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. அதனால சேதன் என்ன பண்ணிருக்காருன்னா, நீங்க மட்டும் தான் என்ன மாதிரி நடிச்சு காமிப்பீங்களா, நானும் உங்களை மாதிரி நடிச்சு காமிக்க பாருங்கன்னு சொல்லிட்டு நடிப்பு அரக்கன், தமிழ்நாட்டுல என்ன எல்லாருக்கும் தெரியும், எனக்கு அவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சேதனே இப்படி நடிச்சு காமிக்கிறாரு. அது பார்க்கும்போது எனக்கு செம சிரிப்பா இருக்குது. உண்மையா சொல்றேன் ப்ரோ, இன்னைக்கான எபிசோட் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ஒரு டைம்ல பயங்கர ஃபன் இருக்குமா. அதாவது நம்ம தண்ணி பழம் இருக்காப்புல, தண்ணி பழத்தை வச்சு பயங்கரமான ஃபன் பண்றாங்க போல. முக்கியமா தண்ணி பழத்துக்கு பயங்கரமான கைத்தட்டலாம். இந்த ப்ரோமோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணி பழத்துக்கு பயங்கரமான கைத்தட்டலாம். அந்த கைத்தட்டலை பார்த்து வீட்டுக்குள்ள பல பேர் எரிஞ்சு விடுறதா கேள்விப்பட்டேன். பல பேருக்கு கண்டிப்பா மூஞ்சி செத்துரும் ப்ரோ. ஏன்னு கேட்டீங்கன்னா திவாகர் அந்த வீட்டுக்குள்ள பல பேர் வந்து ஒரு ஆளாவே மதிக்க மாட்டேங்காங்க. ஒரு மாதிரி கொஞ்சம் குறைச்சு வச்சு தான் இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில திவாகருக்கு பயங்கரமான கைத்தட்டல் இருந்திருக்குன்னு சொல்றாங்க. எங்க அண்ணன் தண்ணி பழம் தான் இன்னைக்கு எபிசோடே, ஓகேவா? அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள ஒரு சில பேருக்கு ரோஸ்ட் கொடுத்துருக்காங்க. முக்கியமா ரோஸ்ட் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா விஜய் பார்வதிக்கு, அப்புறம் எஃப்ஜேக்கு, கமாருதீனுக்கு, இந்த 3 பேருக்கும் பயங்கரமான ரோஸ்ட். அப்புறம் நம்ம தண்ணி பழத்துக்கு சின்னதா ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. ஆதிரைக்கு சின்னதா ஒரு ரோஸ்ட் மாதிரி கொடுத்து சின்னதா ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தமா இவ்வளவுதான் இன்னைக்கான எபிசோட்ல இருக்குது. என்னென்ன விஷயங்கள் வரப்போகுது அப்படிங்கறத மொத்தமா பார்க்க போறோம். வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். பார்த்து லைக்கை தட்டி விடுங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நார்மலான எபிசோடு தான், ஓகேவா இருக்கும். ஓகேவா, ஃபன் இருக்கும், ரோஸ்ட் இருக்கும், எல்லாருக்கும். ரோஸ்ட் முக்கியமா நம்ம கமாருதீனுக்கு உழுது, கமாருதீனுக்கும் எஃப்ஜேக்கும். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டுக்கு அதிகப்படியான வயலன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லோ கார்டு எதுவும் கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. எல்லோ கார்டு எதுவுமே நீட்ல போல. பட் யோசிச்சுட்டு இருக்காங்களாம், சொல்ல முடியாது. மேபி அந்த சண்டே ஷூட் இருக்குல்ல, சண்டே ஷூட்ல கூட ரிட்டன் ஏதாவது பேசி எல்லோ கார்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இன்னைக்கு எல்லோ கார்டு எதுவும் கொடுக்கல. பட் நிறைய விஷயங்கள் எடுத்து இந்த வார்த்தைகள் கடத்தினதுக்கு, பாடி ஷேமிங் பண்ணதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து கமாருதீனுக்கும் எஃப்ஜேக்கும் பயங்கரமான கிளி விழுது போல. இதுக்கு இடையில தான் நம்ம விஜய் பார்வதி கூட மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா விஜய் பார்வதியும் நிறைய விஷயங்களை பண்றாங்க. நிறைய பேர் நோட் பண்ண மாட்டேங்கிங்க. 1 ஹவர் எபிசோட் பார்க்குற நிறைய பேருக்கு அதை நோட் பண்ண முடியாது. லைவ்ல அவ்வளோ அவ்வளோ விஷயங்களை பண்றாங்க. ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டா நேரா நின்று சண்டையே போட மாட்டேங்காங்க. விஜய் பார்வதி அதுல நான் கவனிச்ச வரத்துக்கு கொஞ்சம் டம்மியா தான் இருக்காங்க. நேருக்கு நேர் சண்டையே போட மாட்டேங்காங்க. யார்கிட்ட பேசும்போது ஆப்போசிட்ல உள்ள சண்டை போட ஆரம்பிச்சிட்டா அந்த இடத்துல ஒரு மாதிரி சரி சரி சரிப்பா போ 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 அப்படின்ற மாதிரி தட்டி விட்டு போயிட்டு அவங்கள பத்தி பின்னாடி ரொம்ப மோசமா பேசுறாங்க. நாய், பாம்பு, நாகப்பாம்பு, அவன் அப்படி கேவலமானவன், கேவலமா பண்றான், இப்படி பண்றான், அப்படி பண்றான் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப வார்த்தைகளை கடத்தி பேசிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு சேதனை பயங்கரமா வச்சு செய்யறாங்க போல. இதெல்லாம் நாகரிகம் கிடையாது. ஸோ பார்த்து பண்ணுங்க, ஒழுங்கா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செய் செய்ன்னு செய்யறாங்க போல. ஏன்னா கரெக்டு தானே ப்ரோ, இந்த வீட்டுக்குள்ள ஓரளவு கண்டென்ட் கொடுக்கலாம். ஒரேடியா கண்டென்ட் கொடுக்கேன்னு சொல்லிட்டு ஒரேடியா எல்லாரையும் போட்டு சொரிஞ்சிக்கிட்டு ஒரேடியா எல்லாரும் பத்தி கிண்டல் பண்ணிக்கிட்டு, ஆனா அவங்களுக்கு ஆப்போசிட்ல யாராவது பேசிட்டா மட்டும் அது தப்புன்னு சொல்லி சொல்றது எந்த வகையில ஏத்துக்க முடியுது சொல்லுங்க. அதனால சேதனை வச்சு இன்னைக்கு செய் செய்ன்னு செய்யறாங்க போல. கமாருதீன், எஃப்ஜே அவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கர ரோஸ்ட் உழுது. எஃப்ஜே கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் ப்ரோ. அவன் நல்லா தான் பேசுறான், நல்லா ஃபன் பண்றான், எல்லாம் ஓகே தான், ஓகேவா, எல்லாம் ஓகே தான். அதை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு சும்மா கத்துறது, சண்டை போடுறது, வார்த்தைகளை விடுறது, டப்பு டப்புன்னு பொருளை போட்டு அடிக்கிறது. இன்னைக்கெல்லாம் லிவிங் ரூம்ல இருக்க பொருளை ஒரு மாதிரி டப்புன்னு அடிக்கிறாப்புல, அந்த ஃப்ரெண்ட்ல இருக்க கிளாஸை அதுதான் உடஞ்சிட்டுனா யார் பொறுப்பேத்துப்பா? உடையிறது கூட பரவாயில்ல, உடஞ்சி கையில தான் ஏறிட்டுனா டீம் என்ன பண்ணுவாங்க? ஸோ அந்த வகையில் அவர் அதை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். ஸோ அதுக்கு அவருக்கும் இன்னைக்கு ரோஸ்ட் உழுது போல. ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு அவ்வளோதான் ரோஸ்ட், மற்றபடி எதுவும் பெருசாக இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆதிரி அவர்கள் அந்த பிக் பாஸை மதிக்காம இப்போ சேதனனை மதிக்காம ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்கல்ல, அதுக்கும் சின்னதாக ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுக்கறதா கேள்விப்பட்டேன். அது அட்வைஸாக வருதா இல்லை ரோஸ்ட்டாக வருதான்னு தெரியல, அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆதிரை சப்போர்ட்டர்ஸ் நிறைய பேர் இந்த விஷயத்தை ஏற்றுக்கவே மாட்டேங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆதிரை நல்லா தான் பேசுறாங்க, நல்லா கண்டென்ட் கொடுக்காங்க, நல்லா விளையாடுறாங்க, எல்லாம் ஓகே. பட் நேற்று பிக் பாஸை மதிக்காம அந்த மாஸ்க் கழட்டினதாகட்டும், இன்னைக்கு அங்க இருக்க ஹோஸ்ட்டை மதிக்காம உட்கார்ந்து இருந்ததாகட்டும், அதெல்லாம் ரொம்ப தப்பு. இங்க நிறைய பேர் கேட்கிற கொஸ்டின் என்னன்னா, இது என்ன ப்ரோ ஸ்கூலா காலேஜா, என்ன ப்ரோ இன்னும் இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு. இது ஸ்கூலும் கிடையாது, காலேஜும் கிடையாது, இது வந்து ஒரு ஷோ, அது ஒரு சபை. ஸோ அந்த சபைக்கு மரியாதை கொடுக்கணும். சபை நாகரிகம் தெரிஞ்சுதான் அந்த இடத்துல உட்காரணும், ஓகேவா? ஆப்போசிட்ல இருக்க நபரை நீங்க விஜய் சேதுபதியா பார்க்க வேண்டாம், ஒரு ஆண் மகனா நீங்க பார்க்க வேண்டாம், அவர் ஒரு ஹோஸ்டா பாருங்க. இந்த ஷோவை நடத்தி கொண்டு போற ஒரு ஹோஸ்டா பாருங்க, மக்களின் பிரதிநிதியா பாருங்க, ஓகேவா? ஸோ அப்படிதான் அவர் அங்க நிற்காரு. அதை விட்டுட்டு இது ஸ்கூல் கிடையாது, இது காலேஜ் கிடையாது, உட்கார்ந்துருந்தா என்ன, எந்திரிச்சிருந்தா என்னன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. அந்த சபைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நீங்க கொடுக்கணும். அதை தான் சேதனை அங்க சொல்றாங்க. இப்போ சிம்பிளா ஒன்று சொல்றேன் ப்ரோ, ஆதிரி அவர்கள் நேற்று ஒரு விஷயத்த சொல்லி சண்டை போட்டிருப்பாங்க. அந்த கேப்டன்சி டாஸ்க் அப்போ எல்லாருமே சேர்ந்து துஷாருக்கு ஓட்டு போட்டீங்க, முக்கியமா பிரவீன் காந்தி ஒரே ஒரு இதை சொன்னாரு, அந்த விஷயத்தையே பிடிச்சி எல்லாருமே ஆமா ஆமா ஆமான்னு சொல்லி தலையாட்டி எல்லாருமே ஆட்டம் அந்த மாதிரி ஓட்டு போட்டீங்க, இதெல்லாம் தப்பு, சுயமா யோசிங்க அப்படின்னு மாதிரி ஒரு விஷயத்த சொன்னீங்களே. இங்க உங்க பாயிண்ட் என்ன? ஒருத்தர் சொன்னதுனால எல்லாருமே அந்த விஷயத்த பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம், கரெக்ட் தானே? சேம் அதே தான் சேது என்ன சொல்றாங்க. அங்க ஒரு 4 பேர் ஒரு விஷயத்த தொடர்ந்து பண்றாங்க, 4 பேர் எந்திரிச்சு எந்திரிச்சு என் பேர் இது அப்படின்ற மாதிரி பேசிட்டு உட்கார்றாங்க, ஓகேவா? அந்த சபைக்கு மரியாதை கொடுத்து எந்திரிச்சு எந்திரிச்சு பேசிட்டு உட்கார்றாங்க. பட் அதுக்கு இடையில இருக்க நீங்க மட்டும் எந்திக்காம சும்மா உட்காந்து பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை தொடர்ந்து நிறைய பேர் இருக்காங்க தெரியுமா, அவங்க இதே மாதிரி தான் உட்கார்ந்து இருந்து பண்ணுவாங்க, ஓகேவா? அவங்க இதே மாதிரி தான் உட்கார்ந்து இருந்து பண்ணுவாங்க. அதை தான் சேதனை சொல்றாங்க. அதை ஏன் பிரேக் பண்றீங்க? எல்லாரும் அந்த சபைக்கு மரியாதை கொடுக்காங்கல்ல, நீங்களும் ஒரு செகண்ட் எந்திரிச்சு மரியாதை கொடுக்கறதுல என்ன அப்படின்னு தான் கேட்கறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை ப்ரோ, VJS விட பெரிய ஆட்கள்லாம் அந்த ஷோக்குல வந்திருக்காங்க. பிரவீன் காந்தியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு டேரக்டர் கூட பல படங்கள் எடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த மனுஷனே மரியாதை கொடுத்து எந்திரிச்சு பேசுறதாகட்டும், ஒரு எந்திரிச்சு சேர்னு சொல்லி பேசுறதாகட்டும், அந்த மரியாதையை கொடுக்குறாருல, அது வந்து விஜய் சேதுபதிக்கான மரியாதை கிடையாது, இந்த ஷோக்கான மரியாதை, அந்த ஹோஸ்ட்டுக்கான மரியாதை. ஸோ அதை தான் சொல்றோம். ஓகே, அதை முத புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு இது ஸ்கூல் கிடையாது காலேஜ் கிடையாதுன்னா நீங்க பேசாம ஸ்கூல் காலேஜ்ல போய் ரிட்டன் மரியாதையில படிச்சுட்டு வாங்க. ஸ்கூல் காலேஜ்ல போனாலும் அது படிக்க முடியுமான்னு தெரியல, வாழ்க்கையில தான் நீங்க அதை கத்துக்கிட்டாகணும். அது ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு இவ்வளவுதான் சம்பவங்கள் அங்கே இருக்குது. ஓகேவா, இவ்வளவுதான் சம்பவங்களா இருக்குது, இவ்வளவுதான் எபிசோட் இருக்குது. எவிக்ஷன் எல்லாமே நாளை தான். எவிக்ஷன் இருக்கு நண்பர்களே, எவிக்ஷன் இருக்கு, ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதெல்லாம் நாளைக்கு தான். ஸோ நாளைக்கான அப்டேட்ல அதை கண்டிப்பாக நீங்க பார்ப்பீங்க. பட் இன்னைக்கு நம்ம VJS வந்து திவாகருக்கும் சின்ன அட்வைஸ் கொடுக்காராம். ஏன்னா நிறைய இடங்கள்ல அவர் பேசுறது கொஞ்சம் தப்பா தான் இருக்கு. ஏன்னா வாண்டடா போய் பேசுறது. ஏன்னா இன்னைக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாரு, நீங்க வந்து வாட்டர் மலனா இல்ல முந்திரி கொட்டையா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாரு. அது அதுக்கு தான் வாண்டடா போயிட்டு போயிட்டு எல்லா இதுலயும் போய் நின்றுட்டு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு அவனும் அப்படித்தான் பண்ணா இவனும் அப்படித்தான் பண்ணா ஏன் சும்மா இருப்பா அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாருல. ஸோ அதெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க, உங்களுக்கான கேமை நீங்க விளையாடுங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமான அட்வைஸ் கொடுக்காரு போல. இதுல பயங்கரமான ஃபன் மூமெண்ட் என்ன தெரியுமா, நம்ம திவாகர் வந்து சேதனை கிட்ட ஒன்று சொல்றாங்க, சார் நான் உங்ககிட்ட கிஸ் வாங்கல, அதான் எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அங்கிருந்து VJS, அதுக்கு நீங்க ஏங்க வருத்தப்படணும், நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நான் தாங்க வருத்தப்படணும் அப்படிங்கிறாப்ல. எது கிஸ் வாங்குறதுக்கா? அதுக்கப்புறம் அது தொடர்ந்து இன்னொரு விஷயத்த சொல்றாப்ல, உங்களை பார்த்ததுல இருந்து 4 நாள் நான் தூங்கவே இல்லை போங்க, என் தூக்கத்தையே கெடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ மொத்தத்தில் இது எல்லாமே ஒரு ஃபன்னான கான்வர்சேஷன். ஓகேவா, ஒரு ஃபன் இருக்கும் அண்ட் நம்ம தண்ணி பழத்துக்கு ஒரு சின்னதாக ஒரு அட்வைஸ் இருக்கும். ஸோ பார்த்து நடந்துக்கோங்க, உன்னா வெளியே உள்ள விஷயங்களை எடுத்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு ஃபன்னான கான்வர்சேஷன் நாங்கள் இருக்க போது பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இதுல நம்ம சேதனை வந்து திவாகர் மாதிரி பண்ணதுதான் அங்கே சிரிப்பே, நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ சீக்கிரத்தில் யாருமே அதை எடுத்து இப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா திவாகர் வந்து எல்லாருமே ட்ரோல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஓகேவா, முக்கியமாக அந்த இது நடிப்பு அரக்கன் அப்படிங்கிறது எல்லாருமே ட்ரோல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை உள்ள வந்து பண்ணிட்டு இருக்காரு போது நம்மளுமே அதை எடுத்து கொஞ்சம் ஒரு மாதிரி கலாச்சி தான் பேசிட்டு இருக்கோம். பட் அதே விஷயத்த VJS வந்து ரீக்ரியேட் பண்ணி நான் பண்றேன்னு சொல்லி பண்றதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்டாக தான் இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. ஸோ இன்னைக்கான எபிசோட் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு 9 o'clock அப்படி போல நான் லைவ் வருவேன், வாங்க நம்ம ஃபன் பண்ணலாம். Okay, bye.